ஏன் அவங்க பேசுறமா வேணாமா தட்டி அனுப்பிவிடுறீங்க உங்களுக்கு? வந்ததுல இருந்து ரைசாங்க ரைசாங்க ரைசாங்கன்றது அங்க நிக்கிறாங்க பாத்தீங்களா, அது கூட்டம். ஸோ அவங்களுக்காக சில வார்த்தைகள், அந்த இந்த படத்தை பத்தியும் சில வார்த்தைகள் ஏதாவது பேசுமாறு.
Hi, thank you so much. Thank you so much. Thank you so much. And SSN College, hi. The crowd வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக், ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. It shows your dedication towards your event. It's very good. Thank you. Congratulations. ரொம்ப சூப்பரா இருக்கு. Thank you.
அது ஓகே. இப்ப நம்ம எதுக்காக வந்திருக்கோம் தெரியும்ல?
Yeah, movie.
அதாவது முரட்டு சிங்கிளுக்கெல்லாம் ஒரு படம் எடுத்திருக்கோம் அப்படின்றதுக்காக தான். raiza காலேஜ் படிக்கும் போது சிங்கிளா இல்ல மிங்கிளா இல்ல முரட்டு சிங்கிளா?
I think நான் லைஃப் ஃபுல்லாவே முரட்டு சிங்கிளா தான் இருந்திருக்கேன்.
லைஃப் ஃபுல்லாவே முரட்டு சிங்கிள் தான். ஏன் அப்படி?
Bad luck.
So எந்த மாதிரி ஒரு பையன் வேணும்? ஏ இருங்க, பதில் சொல்லணுமா வேணாமா?
ஆக்சுவலி நான் இருக்கிற கண்டிஷன்ல எது இருந்தாலும் ஓகே.
பாய்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் இருக்கு. ஓகே, முரட்டு சிங்கிள்காக ஒரு படம் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்காக நீங்க போய் உட்காந்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே நான் பேசிக்கிறேன். உங்க காலேஜ்ல படிச்ச கமல் அப்படின்றவர் அந்த படத்தோட டைரக்டர். அநேகமா SSN காலேஜ்ல படிச்சவங்க தான் அவருக்கு இந்த தாட்டே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டா ப்ரோ? ஓகே, அவர் வந்து இல்லையா அப்புறம் சொல்றாரா? ஓகே, விர்ஜின் பசங்களுக்கெல்லாம் ஒரு குருவா இருக்கக்கூடிய அவரை பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னாலே அப்படியே நாவி கவனம்லாம் அதுக்குதான் வரும். சோ ப்ளீஸ் ஜிவி பிரதர் நீங்க ஸ்டேஜ் வருவாங்க பண்ணிக்கிறேன்.
SSN college எப்படி இருக்கீங்க? செம்ம எனர்ஜியா இருக்கு. ஆக்சுவலி காலைல நான் ரொம்ப எழுச்சி ஒரு டல்லா வந்தேன். உங்களெல்லாம் பார்த்த உடனே எனக்கு செம்ம எனர்ஜி ஆயிடுச்சு.
சூப்பர் பிரதர். நீங்க காலேஜ் படிக்கும் போது சிங்கிளா?
நான் காலேஜே படிக்கலைங்க.
பரவாயில்ல, ஸ்கூல் படிக்கும் போது படிச்சீங்கல்ல, ஓகே.
ஸ்கூல்ல படிச்சேன்.
அப்ப வந்து சிங்கிளா இல்ல முரட்டு சிங்கிளா இல்ல ரெடி டு மிங்கிளா இருந்தீங்களா?
நம்ம எப்பவுமே ரெடி டு மிங்கிள் தான். ஆனா நம்மளை சுத்தி எல்லாருமே முரட்டு சிங்கிள் தான்.
Super bro. இப்போ வந்து உங்க ஃபேன்ஸ்க்காக ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜெட்டிக் சாங் இந்த நேரத்துல ஏதாச்சும் ஒண்ணு என்ன சாங் பண்ணலாம்?
என்ன சாங்? என்ன சாங்?
என்ன சாங் பாடலாம்ப்பா? உங்களோட இருந்தாச்சு தனியா அப்புறம் பாடுவாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு நல்ல ப்ரோ உங்க ஃபேவரட்டான சாங் ஏதாவது இந்த எஸ்எஸ்என் காலேஜை பார்த்த உடனே ஒரு ஃபீல்ட்ல ஏதாச்சும் ஒரு சாங்.
சரி. மீன் கொத்திய போல மீன் கொத்துறனால அப்படி எல்லாரும் வச்சுதான் வெளுத்தாங்களா, உன்னை இழுத்து காட்டாம வளர்த்தாங்களா, நான் தலகாரு புரியாம தரனால நிக்காம தடுமாறி போனேன் நானே நானே.
Super brother. உண்மையிலே இந்த படத்துக்கு வந்து ஒய் நீ என்ன ஏன்பா சூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி கமெண்ட் கேட்டீங்களா?
இல்ல, ஒரு முரட்டு சிங்கிள் அப்படின்னு எடுத்திருக்காரு. சரி, பசங்களுக்காக ஒண்ணு எடுத்திருக்காரு.
பசங்களுக்கு நீங்க தான் பிரதர். ஏன்னா பசங்களை ரெப்ரசென்ட் பண்ணி நீங்க தான் படம் எடுத்துட்டு இருக்கீங்க. அந்த ட்ரெண்டை உருவாக்குறது நீங்க தான்.
இல்ல, ஒரிஜினல் பசங்களா வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்ப அடுத்து முரட்டு சிங்கிளா சொல்லிருக்காங்க.
Super brother. So
இங்க யார் யாரெல்லாம் முரட்டு சிங்கிள்? முரட்டு படமா இருக்குங்களா? காலேஜ்ல முரட்டு சிங்கிள்
அதுவும் அந்த பிள்ளைங்க எல்லாம் கை தூக்குது பாத்தீங்களா?
சரி, எந்த பொண்ணுல எங்க முரட்டு single?
Super. Don't worry, I will dance on you. Thank you brother, thank you. அந்த இந்த தருணம் எப்படி இருக்கு? அந்த டைட்டில் எப்போ அனௌன்ஸ் பண்ண போறோம் ப்ரோ?
உங்களுக்கு தான் ஐடியா. நீங்க ஓகேனா அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
அப்படியா?
இங்க வந்து எனக்கு செம்ம எனர்ஜியா இருக்கு. நான் வந்து இந்த ஸ்கூல், இந்த காலேஜ்ல வந்து 70 டேஸ் ஷூட் பண்ணிருக்கேன். I had a great time shooting in this campus.
உங்களுக்கு தான் கை தட்டணும். உங்க காலேஜ் கூட பெருமையா பேசிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பொண்ணு
அவங்களே யோசிக்கிறாங்க, என்ன அப்படின்னா என்ன சொல்றாங்க. ராமர் பேசுகிறாங்க.
அவர்
அடுத்து அவர்தான்,
அடுத்த அவர் தான். சோ டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிடலாமா ப்ரோ? இல்ல பேசிட்டு ஓ வீடியோலாம் இருக்கா?
அதுக்கப்புறம் பேசுங்க.
ஓகே. ஏய் இப்ப பேசுறாங்க, கொண்டு போய் பேசாம பாருங்க. ஓகே, உங்களோட விருப்பத்துக்கு மாறான எதுவும் பண்ண முடியாது. So please Ramar on stage and take. எப்படின்னா இருக்கீங்க? எப்படின்னா இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர். அப்படி பாருங்க, உங்களோட கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எவ்வளவு இருக்காங்க பாத்தீங்களா?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களா?
எவ்வளவு பொண்ணுங்க இருக்காங்க, அது என்ன ஆண்டில பேசிட்டு இருக்கீங்க? பேசுங்க.
நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறேன்.
சரிங்க, ஓகே.
அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
Okay okay teacher, okay நல்ல டீச்சர்.
இல்ல, ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டா நல்லா தான் இருப்பீங்க. இல்ல, நான் வந்து கார்ல இறங்குனேன், ஒரு புள்ள குட்டு குட்டுன்னு ஓடி வந்துச்சு.
சரி.
சார் சார் நான் உங்க டிவி சேனல்ல பார்த்திருக்கேன் அப்படின்னு. எந்த சேனல்லம்மா பார்த்தேன்றேன்? டிஸ்கவரியில பார்த்திருக்கேன்.
டிஸ்கவரி தமிழ்
என்னை பார்த்தா அப்படி தெரியுதா?
இல்லைங்க.
அப்படித்தான் தெரியும்.
ஓகே, நான் கேட்கறது அவங்களே கேட்டாங்க.
என்னது பாட்டா?
ஒரு பாட்டு
பாடுறேன் பாடுறேன், பாடிக்கிட்டே இருப்பேன்.
வாயை மூடு, போலீஸ கூப்பிடுங்க. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க? கும்மி கும்மி.
பாடலாமா?
பாடலாங்க.
அட இரியா பாடுறையா. நீ என்ன பண்ற?
போ அந்த பக்கம்.
ஒய்யால பாடலாமா? ஆத்தாடி என்ன உடம்பு சின்ன கலம்பி ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு இப்போது பாவாட எப்போது மேலாட ஆத்தாடி என்ன உடம்பு நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச பள்ளி பள்ளி உளுந்துறாத தள்ளி வந்த பக்கம் சலக்கு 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 சல சல விளக்கு விளக்கு வைக்க வேண்டாம் விளக்கு சலக்கு சலக்கு சறுக்கு சல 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 சல. நீதானா? நான் அங்கே இருந்து யாரும் சொல்றாங்க.
சூப்பர்ண்ணே. உண்மையில ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜியான performance.
Okay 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 okay, thank you thank you thank you thank you thank you.
Thank you, thanks a lot. Super. அடுத்ததா வந்து நம்ம கூட பேச வர போற யார் அப்படின்னா, இருட்டறையில் முரட்டு குண்டு படம் பார்த்துருக்கீங்களா? சார் தான் வர போறாங்க. ப்ளீஸ் மைக் எடுத்து அப்படியே.
ஹலோ ஹலோ, நான் எதுவும் உங்கள்கிட்ட வில்லங்கா கேட்க மாட்டேன். ஏன்னா எது கேட்டாலும் எனக்கு தான் அது திரும்பி வரும் தெரியும். சோ மக்கள்கிட்ட வந்து அட்ரஸ் பண்ணுங்க. உங்களோட ஸ்பீச்சுக்காக காத்துட்டு இருக்காங்க அவங்க.
அம்மம் சாப்பிட்டீங்களா? நான் என்ன சாப்பிடவே இல்லை. ஆக்சுவலா வந்தப்போ உங்க எல்லாருமே உட்காந்துருந்தாங்க, எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. முன்னாடி கேக்கு வச்சாங்க, சிப்ஸ் வச்சாங்க, முந்திரி பருப்பு வச்சாங்க. சாப்பிடலாம் அப்படின்னு எடுக்க போனப்போ ஆப்போசிட் எல்லா பிளேட்டையும் பார்த்தேன், யாருமே சாப்பிடல. எல்லாரும் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்களா. பசிக்குது.
சோ சிம்பிளா வேற ஏதாவது இந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மனசுல என்ன ஃபீலிங் வருது?
நான் வந்து ஆக்சுவலா 2 வருஷம் இன்ஜினியரிங் படிச்சேன்.
ஆனா படிச்சீங்களா இன்ஜினியர்?
2 வருஷம் படிச்சேன்.
ஓகே.
அரியர்லாம் வைக்கவே இல்லை. ஆனா திடீர்னு ஒரு நாள் யோசிச்சேன், இது எதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு நாள் டவுட் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே அதே டவுட் தானா?
சரி,
அதான் சீரியஸாவே எதுக்கு படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு டவுட் ஆயிடுச்சு. என்னடா புக்ல மக்கப் பண்ணி மக்கப் பண்ணி டயக்ராமா போட சொல்றாங்க, நம்மளும் பாஸ் ஆகுறோம், ஆனா எதுக்கு இந்த டயக்ராமா போடுறோம் அப்படின்னு டவுட் வந்துருச்சு. அப்புறம் ஊரை விட்டு ஓடி போயிட்டேன். ஊரை விட்டு ஓடி போய்
யாரு? ஓகே, நான் கண்டினியூ.
நான் வந்து பச்சை சிங்கிள்.
ஓகே,
எனக்கு வந்து கல்யாணம் ஆகியும் நான் சிங்கிளா தான் இருக்கேன், புரியும் நினைக்கிறேன். மனசளவுல சொன்னேன்டா.
கரெக்டுங்க.
சோ ஊரை விட்டு ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் விஸ்காம் படிச்சு ரொம்ப நாரி நசப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்புறம் வேற என்னடா கேட்கணும்?
வேற அதான் காலேஜ் படிச்சீங்களா 2 வருஷம்?
நீ சிங்கிளா என்ன?
நான் அப்பப்ப மிங்கிள் ஆயிருவேன்.
நீ சிங்கிளா என்ன?
அது ஓகே, அது வேற டிபார்ட்மெண்ட். ஓகே, இப்ப என்னடா காலேஜ் படிச்சீங்களா 2 வருஷம், அப்ப எவ்வளவு ப்ரொபோசல்ஸ் நீங்க பண்ணீங்க?
நான் பிறந்த
இல்ல
இல்ல, நான் ஒரு 10th இருந்தே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன?
இல்ல சீரியஸா நான் 10th இருந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நடுவுல வந்து மிங்கிள் ஆனேன். அப்புறம் நிறைய பேர் வந்து சாப விட்டாங்க போல இருக்கு. அப்புறம் சிங்கிளாவே மாறிட்டேன்.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆனா இங்க யார் யாரெல்லாம் சிங்கிளா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருத்தன் ரொம்ப காஞ்சு போயிருக்கான். இந்த பொக்கையை கொடுக்கும் போது சாரான்னு சொன்னோடனே பொண்ணு நினைச்சிட்டு நேரம் அவங்க கிட்ட போய் கொடுத்தான். என்னடா இப்படி அசிங்கப்படுத்துறாங்க? அந்த பையன் யாரு? இதான் இதுதான்.
தேடி இருக்கா, எதுக்கு அவங்களுக்கே 2 முட்டை கொடுக்கணும் அப்படின்ட்டு முட்டை எத்தனை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் கூட என்ன திரும்பியே பார்க்கல, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான், சங்கடப்பட வச்சுட்டான். ஒரு மாதிரி இப்படியே போனான்.
இங்க வாங்க. அவங்க நீங்க கொடுத்துட்டீங்க.
ஏ, அவங்க எனக்கு சிஸ்டர், நான் கொடுப்பேன். ஸோ நெக்ஸ்ட்
சூப்பர் சூப்பர். உண்மையிலே இந்த படம் வந்து எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பசங்க மத்தியில?
மாற்றமா?
மாற்றம் மாற்றம் முன்னேற்றம் மேங்கோ மணி இந்த மாதிரி கேட்டாங்க.
மாற்றம்னா எப்படியாவது ரொம்ப ட்ரை பண்ணோம்னா மண்ணுலாரி பிடிச்சாவது ஏதாவது உன்னை கரெக்ட் பண்ணிட முடியும்னு ஒரு நம்பிக்கை வரும்.
கான்பிடன்ஸ் ஏற்படுத்தும்.
கொடுக்கும் தன்னம்பிக்கை.
அதான வேணும்.
ஆமா.
ஆமா, சூப்பர் சூப்பர்ங்க. உண்மையிலே ஒரு அருமையான time. Thank you, thanks a lot. Super. அப்பா ஓகே, பசங்களையும் கண்டுபிடிச்சிட்டேன். Okay okay, super, thank you. Okay, Raiza வந்து பாருங்க, இப்ப வந்து நீங்க நிறைய பேசணுமா? சோ ஏதாச்சும் அவங்க ஏதாவது பேசி விட்டுருங்க, அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. raiza பாட்டு பாடணும்ன்றாங்க, என்ன பண்றது? Hollywood songs also accepted. பேசுறீங்களா? சரி வாங்க, second round, round 2 please. வாங்க raiza, பயங்கரமா இருக்கு காஸ்டியூம்ஸ். எனக்கு போட்டியா போட்டு வந்திருக்கீங்க, நல்லா இருக்குங்க காஸ்டியூம்ஸ், சூப்பர். ஏதாவது பேசுங்க. உங்களோட ஆர்மி நேவிலாம் போன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, படம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்காக சில வார்த்தைகள் ஏதாவது.
என்ன பேச நீங்க கேளுங்க, நான் ஆன்சர்.
சரி, நான் கேட்கவா? என்ன கேட்கலாம் அவங்கள்ட்ட? நான் நிறைய கேட்பேன், என்ன கேட்கறதுன்னு தெரியல எனக்கு இந்த நேரத்துல. சோ gv Prakash Kumar அவங்களோட வந்து ஒரு கோ ஸ்டாரா பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு எப்படி இருக்கு? How do you feel? என்னப்பா சொல்றீங்க? தலைவியா? ஏய், பதில் சொல்ல விடுங்கடா, சொல்லுங்க.
ஜிவி வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக் ஆக்சுவலி. அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட்,
ஓ ஆ
அவங்க ரொம்ப experienced artist.
ஆ
So
ஆ எதுல எக்ஸ்பீரியன்ஸ் என்ன ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. பாதி பாதியா பேசிட்டு இருக்கீங்க. வாங்க, போன் நடுவாங்க, போடியம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க வாங்க. ஆ சொல்லுங்க.
he's a very experienced actor and அவங்க கிட்ட எனக்கு லேர்ன் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
Okay,
So I enjoy that.
Oh
Yeah, he's and ideas டப்பு டப்புன்னு செட் அந்த மாதிரி கொடுப்பாரு. So yes, I like that.
ஸ்பான்டனிட்டியா ideas.
Thank you.
Super super. அதான் டைரக்டர் பாக்குறாரு, ஏன்டா என்னைய பத்தி ஏதாவது கேக்குறியா? நீ வந்ததுல இருந்து யாரு பத்தி பேசிட்டு இருக்க? யாரு? ஜிவி பிரதர் உங்களை இங்க ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. சோ லைவா ஒரு ரொமான்ஸ் பார்க்க போறோம்னு நினைக்கிறேன், தெரியல.
பேசணும்னு நினைக்கிறத மனம் விட்டு பேசிக்கலாம். மேல எதுவுமே தடையா இல்லை, நான் இங்கே வந்துட்டேன். So please proceed.
அவங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து சிங்கிள்னு போட்டிருக்காங்க. உங்க யார் வேணா யாரெல்லாம் அப்ளிகேஷன் வச்சிருக்கீங்க இங்க? நீங்க வேணா போட்டீங்க இன்ஸ்டாகிராம்ல.
Actually correct தான். Yeah, I am single.
ஓ சரி, அந்த போட்டோ ஐடியா யார் கொடுத்தா?
Photo,
safety first idea யார் கொடுத்தா? அந்த first look poster photo.
okay, photo idea நான் கொடுத்தேன். கேப்ஷன் ஐடியா இவங்க கொடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் கேப்ஷன் அவங்க போட்டாங்க, அந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் அவங்க போட்டாங்க, அதை வந்து கண்டினியூ பண்ணோம்.
What?
Okay, என்னாச்சு என்னாச்சு?
புரியல. I don't understand what.
நத்திங், அவங்க அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல கரெக்ட் தான்.
Correct. I don't know what else to talk. ஏதோ கொஸ்டின் கேட்டா நான் ஆன்சர் கொடுக்கலாம். எனக்கு வேற என்ன சொல்லணும்னு தெரியாது.
எல்லாரும் ஒரு கொஸ்டின் கேளுங்கப்பா.
இன்னும் டைம் வந்து நம்மகிட்ட நிறைய இருக்கிற காரணத்தினால ஷார்ட் பண்ணிக்கிட்டு டக்குன்னு பேசுறவங்க எல்லாம் பேசிடலாம். So producers Mahesh and Kavya அவங்க ரெண்டு பேருமே நான் ஸ்டேஜுக்கு கூப்பிடுறேன். வாங்க பிரதர், வாங்க, கமான். அதான் கமான். நீங்க சொல்லுங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றது how tough task, எவ்வளவு இது லேர்ன் பண்ணீங்க இந்த இதுல?
எஸ்எஸ்என் எப்படி இருக்கீங்க? ஓகே, நான் கமலை பத்தி சொல்லி ஆகணும். ஆக்சுவலா கமல் வந்து எந்த டைரக்டர்கிட்டயும் ஒர்க் பண்ணல. பட் எல்லாரும் என்னை வந்து இந்த படத்தோட டைரக்டர் வந்து யார்கிட்ட ஒர்க் பண்ணாங்கன்னு கேட்கும்போது நான் சொன்ன விஷயம் வந்து கமல் வந்து ஒரு எஸ்எஸ்என் ஸ்டூடெண்ட். அது ஒன்று மட்டும் தான் நான் சொன்னேன். ஸோ கமல் வந்து ஒரு very dedicated guy. So I am proud to associated with him. ரெண்டாவது, இந்த படம் கமல் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சிங்கிள் பாய் அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்ட்னும் போது we have decided to go with GV. அதே மாதிரி ஒரு சிங்கிள் பொண்ணு வேணும்னும் போது we have committed with Raiza. Very happy to be here and ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறத பார்த்து. Thank you so much.
Thank you, thanks sir. And okay, yeah, thank you.
உங்க எல்லாரும் கூடயும் நானும் raiza ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? எல்லாம் ஹாய் சொல்லுங்கப்பா. ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
Hi SSN, எப்படி இருக்கீங்க? Okay, thank you.
அவங்க ஏதோ ஃபேமிலிலாம் எடுக்கணுமாப்பா.
சூப்பர். ஃபைனலா captain of the ship director Kamal, உங்க வீட்டு பிள்ளை மாதிரி உங்க காலேஜ்ல படிச்ச பிள்ளை படம் எடுத்திருக்கு. சோ ப்ளீஸ் கமல் பிரதர், நீங்க ஏதாவது சொல்ல வாங்க.
ஸோ ஹாய் எல்லாருக்கும் ஹாய். இதே ஸ்டேஜ்ல தான் கிட்டத்தட்ட வருஷம் ஒரு ஒரு வருஷமும் இங்க வந்து ஒர்க் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி இங்க மேல நின்று பேசி எல்லாமே பண்ணியிருக்கோம். இதே ஸ்டேஜ்ல திருப்பி என் டீமோட என்னோட படத்துக்கு வந்து நிக்கிறத விட வேற சந்தோஷம் வேற எதுவும் இருக்கவே முடியாது. ஸோ அதான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி காலேஜுக்கு வந்துட்டு காலேஜ் பத்தி ஒரு 2 லைன் சொல்லி ஆகணும். இன்ஜினியரிங் படிக்க வந்து ஏன்டா படம் எடுக்கிறேங்கிற மாதிரி இப்ப யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எடுக்கிற பாதி டேரக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் தான். பட் இருந்தாலும் அந்த டோட்டலா என்னோட ஹாபியா இருந்த ஒரு விஷயத்த பேஷனா மாத்தின நேரம் இது ஒண்ணுதான். இங்க வந்த இப்படி ஒரு லொகேஷன் என்ன வேணா பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்ற ஒரு காலேஜ், படிக்கலாம், என்ன பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு 4 இயர்ஸ்ல என்ன பண்ண முடியுமோ பண்ணேன். இப்போ காலேஜ் முடிச்ச ஒரு 4 இயர்ஸ்ல ஒரு ஃபீச்சர் பண்ண முடியும்னா பண்ண முடியும். நான் மட்டும் இல்ல, இப்போ நம்ம காலேஜ்ல இருந்து நான் சொல்றேன் 3 ஃபிலிம்ஸ் இப்போ பண்றோம். நான் ஒன்று பண்றேன், பிரதீப் ரங்கநாதன் ஒருத்தன் ஒன்று பண்றான், அஸ்வத் நாராயண் ஒருத்தர் பண்றான். ஸோ பேசிக்கா 3 students of SSN, 3 films in the same year. So இது ஒரு காலேஜோட சப்போர்ட் இல்லாம இது நடக்காது. அதே சப்போர்ட் தான் எப்பயும் எங்களுக்கு இங்க கிடைச்சிருக்கு. எங்க டீமுக்கு இப்படி ஒரு க்ரௌட், இப்படி ஒரு சப்போர்ட், இப்படி ஒரு எந்தூசியாசம், இதோட நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன். ஸோ இப்போ
Actually, one sec, I want to say, எங்கே போனாலும் ஒரு சக்ஸஸ்ஃபுல், ஒரு பெர்ஃபார்மன்ட், எஃபிஷியன்ட் பர்சன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? இன்ஜினியரிங், இன்ஜினியரிங் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. It's correct. So many actors are engineers, so many directors are engineers. So congratulations and good luck to everybody.